ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ்ல இருந்து 218வது பாடல் செகமாயை உற்ற என தொடங்கும் பாடலை பற்றியும் அந்த பாடலோட சிறப்பை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். செகமாயை உற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாதம் முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீது அடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாம் அறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு உன் அடிகாண வைத்த தனியே ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமவேல் எடுத்த பெருமாளே. இந்த பாடலோட சிறப்பு என்னன்னா, குழந்தை வரம் வேண்டி சொல்ல வேண்டிய பாடல் இது. இந்த பாடல் தினமும் முருகனுக்கிட்ட இந்த பாடலை வேண்டி வழிபட்டீங்கன்னா குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்க பெறுவீங்க. அருணகிரிநாதர் முருகரே குழந்தையாக வந்து அவர் மடியில தவழ்ந்து விளையாடணும்ட்டு வேண்டி கேட்கிறாரு. இந்த பாடல் நீங்களும் சொல்லி முருகரிடம் வேண்டி வழிபட்டு வாங்க, நிச்சயம் உங்களுக்கும் குழந்தை பேரு கிடைக்க பெறுவீங்க. நிறைய பேர் இந்த பாடலை தினமும் சொல்லி எங்களுக்கு முருகர் அருள் கிடைச்சிருக்கு, எங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு சொல்ல நான் கேட்டிருக்கேன். நீங்களும் முருகரை நம்பி இந்த பாடலை தினந்தோறும் சொல்லி வழிபடுங்க, உங்களுக்கும் நிச்சயம் குழந்தை பேரு கிடைக்க பெறுவீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.